ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி என்ன சமையல், கிச்சனில் என்ன என்னென்ன பரபரப்பான வேலைகள் அப்படின்னு பார்க்கலாமா? இன்றைக்கி என்ன குழம்பு வச்சேன்னு பார்த்தீங்கன்னா, சுரக்காய் குழம்பு தான். சுரக்காய் குழம்பு, பாவக்காய் பொரியல், இது வறுவல். அதே மாதிரி வெண்டைக்காயும் மிளகாப்பொடி போட்டு தான் பிரட்டினேன். ஏன்னா அந்த குழம்பு வந்து கொஞ்சம் காரம் இல்லாமல் இருக்கும், அதுக்காக அந்த மாதிரி பண்ணேன். ஏன் வெண்டைக்காய் பாவக்கான்னு பார்த்தீங்கன்னா, பாவக்காய் வந்து எனக்கும் மாம்சுக்கும், பிள்ளைகளுக்கு வந்து வெண்டைக்காய். அந்த வேலை தான் பரபரப்பாக ஓடுது. அதுக்கிடையில் சப்பாத்தி போடணும், டிஃபன் கட்டி விடணும், ரெண்டு மூணு தடவை டீயை சூடாக வைக்கணும். இப்படி வேலை ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து கொழ குழம்புக்கு தான் வெங்காயம் நறுக்கிட்டு இருக்கேன். உண்மையிலேயே வந்து கிச்சனில் பரபரப்பான வேலையை பார்க்குறத விட இதை எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, இப்போ அதுதான் எனக்கு பெரிய வேலையாக இருக்குது. இது வந்து நான் கிச்சனில் அப்பப்போ சமையலோட பிட்டு பிட்டாக எடுத்து வைக்கணும். எடுத்து வச்சதுக்கப்புறம் அதில் எடிட் பண்ணும்போது என்ன டெலீட் பண்ணணும், எதை சேர்க்கணும், எதை கட் பண்ணணும், எதை சவுண்டை ஏற்றணும் இறக்கணும், இவ்வளோ விஷயங்களை இதில் நம்ம வந்து செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் வந்து ரீசண்டாக ரெண்டு மூணு நாளாகவே நான் வந்து கிச்சன் கலாட்டா வந்து போடவே இல்லை. இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா நேற்று சமையலில் தான் எடுத்து வச்சுருந்தேன், ஆனால் நான் போடவே இல்லை. அதுக்கு முன்னாடி வந்து போன வாரத்தில் ஒரு நாள் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்து வச்சு ரெண்டு மூணு வீடியோ எடுத்து வச்சு ஃபோன் வந்து அதை எடிட் பண்ணி அப்லோட் பண்ணாமல் அப்படியே ஸ்டோரேஜ்லேயே இருக்கவும் என்ன ஆகி போச்சுன்னா, ஃபோன் வந்து ஹேங் ஆக ஆரம்பிச்சிருச்சு. என்னால் லைவ் போட முடியல, ரீல்ஸ் போட முடியல. இதனால் என்ன ஆயிடுச்சுன்னா அந்த வீடியோவெல்லாம் நான் வந்து டெலீட் பண்ணிட்டேன். ஒரு ரெண்டு நாள் வீடியோ வந்து டெலீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஷார்ட்ஸு லைவு போட ஆரம்பித்தேன் பார்த்துக்கோங்க. அதனால் அந்த வீடியோவெல்லாம் என்னால் அப்லோட் பண்ண முடியலை. சாரி மக்களே. இன்றைக்கி வந்து என்னென்ன இதனால் எவ்வளவு ரிஸ்க்கு, எவ்வளவு இதெல்லாம் சொல்லணும்னு விருப்பப்பட்டேன், எவ்வளவு பிரச்சனைகள் எல்லாத்தையும் சொல்லணும்னு விருப்பப்பட்டேன். அதுதான் இன்றைக்கி வீடியோ. அதாவது அதிகமான ஸ்டோரேஜு பதிவாகிற செல்லாக பார்த்து வாங்கிக்கோங்க மக்களே, என்ன மாதிரி அவஸ்தைப்படாதீங்க. உண்மையிலே இது வந்து டியூவுக்கு தான் பத்தாயிரரூவான்னு சொல்லி வாங்கினோம். ரொம்ப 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 மோசமான செல்லுன்னு தான் நான் சொல்லுவேன். இந்த செல்லை வச்சு நான் படுற கஷ்டம் அம்மம்மா எனக்கே முடியலைப்பா. இப்போ டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு லைவ் போட போயிடுவேன். லைவ் டயத்துக்கு கிப் அதாவது என்ன சொல்கிறது, டயத்துக்கு லைவ் போட முடியலை.
இதை எடிட் பண்ணுறதுக்கே ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் இழுத்துருது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சரி நம்ம வந்து சேவ் பண்ணி வச்சுக்குவோம், லைவெல்லாம் டயத்துக்கு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வீடியோ போடுவோம் அப்படின்னு சொல்லி ரெண்டு மூணு நாளாக நான் அதை ஃபாலோ பண்ணேன்னா என்ன ஆயிடுச்சுன்னா கேங் ஆனோடனே இந்த வீடியோ ஃபுல்லாக டெலிட் டெலீட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். டெலீட் பண்ணினா தான் வீடியோ லைவ் போட முடியும், ஷார்ட்ஸ் போட முடியுன்ற காலகட்டம் இந்த செல்லை வச்சுக்கிட்டு. அப்போ என்ன பண்ணிட்டேன், ரெண்டு மூணு நாள் வீடியோ வந்து சமையலோடு எடுக்கிறதே கஷ்டமான விஷயந்தான். ஆனால் அந்த வீடியோவை டெலீட் பண்ணும்போது அதை விட மன கஷ்டமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், உண்மையிலே எனக்கு வந்து. ஏன்னா எடுத்து வைக்கிறதே பரபரப்பான வேலையோடு நான் வீடியோ எடுக்கிறதே பெரிய விஷயம். அந்த வீடியோவை டெலீட் பண்ணும்போது கஷ்டமாக தானே இருக்கும். அப்படியே ஒரு ரெண்டு மூணு நாள் வீடியோவை கட் பண்ணிட்டு தான் நான் லைவே ஆன் பண்ணேன். சுவிட்ச் ஆஃப் பண்ணி பண்ணி மூணு நாலு தடவை கூட சுவிட்ச் ஆஃப் பண்ணேன். ஒரு தடவையெல்லாம் ரெடியாகி மாடிக்கு போயிட்டேன் ரீல்ஸ் போட. பார்த்தீங்கன்னா கேங்காகி நின்றுக்கிறது, நின்றுக்கிட்டே எனக்கு டென்ஷன் ஆக்கிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு தடவை சுவிட்ச் ஆஃப் பண்ணி பண்ணி நான் வந்து எப்படியாவது போட்டுடலான்னு பார்த்தேன், ஒன்றும் முடியலைப்பா. அதுக்கப்புறம் தான் அந்த டென்ஷனில் என்ன பண்ணேன், எல்லா வீடியோவும் டெலிட் பண்ணி விட்டேன். இப்போ இந்த வீடியோவே நேற்று வச்ச எடுத்த வீடியோ, நேற்று எடுத்த வீடியோ, சரி இதை வேஸ்ட் பண்ண வேணாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நான் அப்லோடு பண்ண போகிறேன். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் அதனால் வீடியோவே எடுக்கலை பார்த்துக்கோங்க. சமையல் வீடியோ கிச்சனில் நான் எடுக்கவே இல்லை. உண்மையிலேயே வந்து அப்பா எவ்வளோ ஒரு கஷ்டன்றீங்க. ஒரு வேலைக்கு போனால் கூட நம்ம வந்து வேலையை பார்த்துட்டு அவங்க சொல்கிற வேலையை டயத்துக்கு முடித்து கொடுத்துட்டு நம்ம பாட்டுக்கு ரிலாக்ஸாக வீட்டுக்கு வந்துடலாம். ஆனால் யூடியூப்பில் ரன் பண்ணுறதுன்றது ரொம்ப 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 கஷ்டமான விஷயம் மக்களே. அதுவும் என்ன மாதிரி யூடியூப்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வீடியோ, ஷார்ட்ஸு, லைவ் மூணையும் சம அளவில் கொண்டு போகிறதுன்றது ரொம்ப ரிஸ்க்கு. இதில் நான் வேறு ரெண்டாவது சேனல் வேறு, ரெண்டு சேனலை வச்சு ரன் பண்ணுறேன். அந்த ரெண்டாவது சேனல்லாம் நான் வந்து விரும்பியே நான் செய்யலை, தற்செயலாக வந்தது. மொதல் சேனல் பிரச்சனைனால ரெண்டாவது சேனலை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த பிரச்சனையை சரி பண்ண ஒரு சகோதரியை நான் நாடும்போது இன்னொரு சேனலை ஓப்பன் பண்ணி அதை செய்யுங்கன்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லி எங்கள் பாப்பாவும் அதை ஓப்பன் பண்ணிட்டான். ஓப்பன் பண்ணி அதில் நான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இந்த பழைய சேனலோட பிரச்சனை சரியாயிடுச்சு. அது ஒரு நாலு மாதத்துக்கிட்ட இழுத்து அந்த இந்தான்னு அப்பப்பப்பா சரியாயிடுச்சு. அப்போ என்னாச்சு, இந்த வீடியோவையும் விட இந்த சேனலையும் விட முடியல, அந்த சேனலையும் விட, ஆக மொத்தத்தில் ரெண்டு சேனலையும் விட முடியாமல் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன் மக்களே. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, என்ன மாதிரி சிரமப்பட்டுறக்கூடாதுல்ல என்னோடய உறவுகள். அதுக்காக தான் இன்றைக்கி வீடியோவில் இதெல்லாம் விவரமாக சொல்லணுன்னு தான் நான் வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே.